அஸ்ஸலாமு அலைக்கும். மேக்கேதாட்டு அணை திட்டத்துக்கு மத்திய அரசு அனுமதி அளிக்க வேண்டும். புதுதில்லியில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற கர்நாடகத்தை சேர்ந்த மத்திய அமைச்சர்கள், எம்பிக்களின் கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கேற்று தொடக்க உரை ஆற்றிய போது அவர் கூறியதாவது: கர்நாடகத்தின் நிலம், நீர், கலாச்சாரம், நிதி ஆதாரங்களுக்காக கர்நாடகத்தை சேர்ந்த எம்பிக்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் பணியாற்ற வேண்டியது அவசியமாகும். எவ்வித அரசியல் உள்நோக்கமும் இல்லாமல் மாநிலத்தின் நலன் கருதி நாடாளுமன்றத்தின் உள்ளேயும் வெளியேயும் கர்நாடக எம்பிக்கள் குரல் கொடுக்க வேண்டும். நாம் அனைவரும் வெவ்வேறு அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் மாநிலத்தின் நலன் என்ற அளவில் அனைவரும் ஒரே குரலாக ஒலிக்க வேண்டும். இதற்கு நமது முன்னோர்கள் முன்னுதாரணமாக இருந்துள்ளனர். கர்நாடகத்தின் நிலம், நீர், வளம், மொழி, கலாச்சாரம், அடையாளம் போன்ற விவகாரங்களில் அரசியல் கூடாது. கர்நாடகத்தின் நலனை பாதுகாப்பதுதான் நமது முன்னுரிமையாகும். மத்திய அரசிடம் அளிக்கப்பட்ட திட்டங்களுக்கு அனுமதி கேட்பதற்காக இக்கூட்டம் நடத்தப்படுகிறது. மத்திய அரசை குறை கூறுவதற்காக இக்கூட்டம் நடத்தப்படவில்லை. இதில் அரசியல் நோக்கமும் எதுவும் இல்லை. மேக்கேதாட்டு அணை திட்டத்துக்கு மத்திய அரசின் ஒப்புதல் தேவைப்படுகிறது. அறுபத்தி ஏழு டிஎம்சி கொள்திறன் கொண்ட அணையை கட்டுவதன் மூலம் பெங்களூருக்கு குடிநீர் வழங்கவும் மின்சாரம் உற்பத்தி செய்யவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்துக்கு பல கட்ட அனுமதி தேவைப்படுகிறது. தற்போதைய மேக்கேதாட்டு அணை திட்டத்துக்கு மத்திய வனம் சுற்றுச்சூழல் துறையின் சுற்றுச்சூழல் அனுமதி உடனடியாக தேவைப்படுகிறது. அதேபோல பத்ரா மேலணை திட்டத்துக்கும் மத்திய அரசின் அனுமதி தேவை. பத்ரா திட்டத்துக்கு மத்திய நிதிநிலை அறிக்கையில் நிதி ஒதுக்கி ஓராண்டு ஆகிறது. எனவே இந்த நிதியை உடனடியாக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை கேட்டுக் கொள்ளுகிறேன்.
ராய்ச்சூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க கோரி ஏற்கனவே மனு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கையை மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும். இது கல்யாண கர்நாடக பகுதியின் வளர்ச்சிக்கு பெரு உதவியாக இருக்கும். வறட்சி நிவாரண நிதியாக ரூபா பதினெட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி கேட்டிருந்தோம். அந்த நிதியை விடுவிக்க வேண்டும். மைசூரு அல்லது ஹாசனில் ஐஐடி அமைக்க கோரிக்கை விடுத்துள்ளோம். அதையும் நிறைவேற்ற வேண்டும் என்றார். இந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன், பிரகலாத் ஜோஷி, எஸ் டி குமாரசாமி, துணை முதல்வர் டி கே சிவகுமார், அமைச்சர்கள், எம்பிக்கள் கலந்து கொண்டனர்.